காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்று ஐம்பத்தி மூன்று. முரண்பாடு எதனால்? அப்படியானால் கல்வி வேண்டாமா? ரொம்ப பெரியவர்கள் கல்வி ரொம்ப அவசியம், எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும் என்று சொல்லியிருக்கிறார்களே. அவ்வை இன்னொன்று கூட சொல்லியிருக்கிறாளே, கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையல்ல நல்ல மரங்கள், சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பறிய மாட்டாதவன் நன்மரம் என்பதாக எழுத்தறிவற்றவனை மரத்துக்கு சமானம் என்கிறாளே. பர்த்ருஹரியோ அவன் மிருகத்துக்கு சமானம், வித்யா விஹீனக பசு என்கிறாரே. படித்தவர் லட்சணம் நாம் பிரத்யட்சமாக பார்ப்பது ஒரு விதமாயிருக்கிறது. நேர்மாறாக ரொம்ப பெரியவர்களோ கல்வியை ஏகமாக சிலாகிக்கிறார்கள். ஏன் இப்படி முரண்பாடாக இருக்கிறது? ஆழ்ந்து அலசி பார்த்தால் முரண் எதுவும் இல்லை என்று தெரியும். அந்த பெரியவர்கள் சொன்ன கல்வி வேறாகவும் இன்று அமலாகிற கல்வி வேறாகவும் இருக்கின்றன. இதுதான் முரண்பாட்டுக்கு காரணம். அவர்கள் சொன்னபடி கல்வி இருந்தால் குற்றம் வளராது, குறைந்து மறைந்தே போய்விடும். என்ன சொன்னார்கள்? அவர்கள் புத்தி வளர்ச்சி தருகிற கல்வியை மட்டும் சொல்லவில்லை, பக்தி வளர்ச்சி அளிப்பதாகவும் உள்ள கல்வியையே சொன்னார்கள். கற்றதனால் ஆய பயன் என் கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின் என்று திருவள்ளுவர் சொன்னதுதான் அவர்கள் எல்லாருடைய அபிப்பிராயமும். தெய்வ சம்பந்தம் இல்லாமல், அதாவது தெய்வத்திடம் பயப்பட வேண்டும் என்று பண்ணாமல் படிப்பை மட்டும் கொடுப்பதால் தான் விபரீதமாக போயிருக்கிறது.